வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். இந்தியா பூட்டான் இடையே வேளாண் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. கத்தார் நாட்டுடன் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை ஊக்குவிப்பது குறித்து அந்நாட்டு வர்த்தக அமைச்சர் டாக்டர் அகமது பின் அல் சயீதுடன் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் விவாதித்தார். இந்தியாவை ஆக்கத்திறன் மையமாக உருவாக்கும் பிரதமரின் தொலைநோக்கு திட்டம் குறித்து தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று மெட்டா நிறுவன அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஆஸ்திரேலியா தடையற்ற வர்த்தகத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் ஐநூறு பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த இறக்குமதி வரியை நீக்கியுள்ளது. உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இந்தியா பூட்டான் இடையே வேளாண்மை மற்றும் வேளாண்சார் துறைகளில் தொழில்நுட்ப ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. பூட்டான் தலைநகர் திம்புவில் இந்தியாவின் வேளாண் துறை அமைச்சகத்தின் செயலர் திரு தேவேஷ் சதுர்வேதி, பூட்டான் நாட்டின் வேளாண் துறை செயலர் தின்லே நாம்கியால் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இது தொடர்பாக மத்திய வேளாண் அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை வெளிப்படுத்தும் வகையில் இந்த ஒப்பந்தம் அமைந்துள்ளதாகவும், இருதரப்பு உறவுகளின் மைல்கல்லாக இது விளங்குகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பு, நீண்டகால விவசாயம், கிராமப்புற மேம்பாடு ஆகியவற்றில் இரு நாடுகளும் முன்னேற்றப் பாதையில் செல்வதற்கு இந்த ஒப்பந்தம் துணை புரியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இரண்டு நாள் பயணமாக இன்று அஸ்ஸாம் மாநிலத்திற்கு செல்கிறார். குவஹாட்டியில் ஆளுநர் மாளிகையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பிரம்மபுத்திரா அலுவலக கட்டிடத்தையும் அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். பின்னர் இணையதள குற்றங்களுக்கான தேசிய தடயவியல் ஆய்வகத்தையும் ராணுவ கட்டமைப்புகளுக்கான புதிய வளர்ச்சித் திட்டங்களையும் திரு அமித் ஷா தொடங்கி வைக்கவுள்ளார். அஸ்ஸாமில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபதாயிரத்து பஞ்சாயத்து தலைவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொள்கிறார். இதில் பதினாறாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஒரு பேர் பிஜேபி சார்பிலும் ஆயிரத்து ஐநூறு பேர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் இதர கட்சிகள் சார்பிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். நாளை மாலை அஸ்ஸாமின் முதல் காங்கிரஸ் அல்லாத முதலமைச்சராக திகழ்ந்த மறைந்த கோலப் போர்போராவின் பிறந்தநாள் நூற்றாண்டு கொண்டாட்டத்தையும் திரு அமித் ஷா தொடங்கி வைக்கிறார். கத்தார் நாட்டுடன் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை ஊக்குவிப்பது குறித்து அந்நாட்டு வர்த்தக அமைச்சர் டாக்டர் அகமது பின் அல் சயீதுடன் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று ஆலோசனை நடத்தினார். புதுதில்லி வந்துள்ள கத்தார் நாட்டு அமைச்சரை சந்தித்த நிதியமைச்சர் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை வலுப்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்து விவாதித்தார். இரு நாடுகளுக்கும் இடையே பல ஆண்டுகளாக நீடித்து வரும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இரு தலைவர்களும் ஆலோசித்தனர்.
கடந்த பத்து ஆண்டுகளில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு இந்தியா மேற்கொண்ட முயற்சிகள் குறித்தும் கத்தார் அமைச்சரிடம் அவர் எடுத்துரைத்தார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி, நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி, முதலீட்டுக்கான புதிய வாய்ப்புகள் மீது தாங்கள் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளதாக கத்தார் அமைச்சரும் அவருடன் வந்த தூதுக்குழுவினரும் தெரிவித்தனர். நாட்டை பொருளாதார வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்லும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு திட்டம் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மெட்டா பன்னாட்டு நிறுவன அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டை ஆக்கத்திறன் மையமாக உருவாக்கி நாட்டின் வளர்ச்சிக்கு வித்திடுவது குறித்த பிரதமரின் திட்டம் குறித்தும் அந்நிறுவனத்தின் அதிகாரிகளுடன் தாம் ஆலோசித்ததாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள மக்கள் பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகின்றனர். மதுரை, திருப்பத்தூர் மாவட்டங்களைச் சேர்ந்த பயனாளிகள் இத்திட்டத்தின் கீழ் வங்கிக் கணக்குகளை தொடங்கி அரசின் நலத்திட்ட உதவிகளை நேரடியாக காலதாமதமின்றி பெற்று வருவதாக எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் வந்து வருண் கிஷோர். நான் திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து பேசுறேன். ஆச்சாரி தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து வங்கி கணக்குன்ற ஒரு கணக்கே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் வந்து ஜன் தன் ஒரு திட்டம் ஆரம்பிச்சாரு. அந்த திட்டத்துக்கு அப்புறம் தான் நாங்களே வந்து இலவசமா வங்கி கணக்கு ஓபன் பண்ணி இப்ப எங்களாலயும் சேமிப்பை வந்து சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இலவச காப்பீடு திட்டம் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் வழங்கின நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் அபிராமி. மதுரை மாவட்டம் வண்டியூர் பகுதியில் இருக்கேன். நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு. நமக்கு வங்கி அக்கௌண்ட்டு வேணும்னு சொல்லிட்டு பேங்க்கில் போய் கேட்டப்ப பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வேணும்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட சூழ்நிலைக்கு நான் ஆயிரம் ரூபாய் இது பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியலனால அப்போ தான் வந்து பாரத பிரதமரோட அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டம் வந்து கேள்விப்பட்டேன். அப்புறம் தான் அந்த இதில் வந்து அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி இப்போ என்னோட சின்ன சின்ன வரவு செலவெல்லாம் நான் அதில் தான் பார்த்துக்கிறேன். அனைவருக்கும் வங்கி திட்டம் வந்து என்னைய மாதிரி வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் இது வந்து ரொம்ப உபயோகமுள்ள ஒரு திட்டமாக இருக்குது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
மகாராஷ்டிர மாநிலம் விராரில் கட்டிடம் இடிந்ததில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்த துயரச் சம்பவத்தில் அன்பு மிகுந்த குடும்ப உறுப்பினர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துள்ள அவர், காயமடைந்தோர் விரைந்து நலம் பெற பிரார்த்திப்பதாகவும் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்ட மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மாதா வைஷ்ணவ் தேவி கோவில் புனித யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. திரிகுடா மலைப்பகுதியில் அண்மையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முப்பதுக்கும் மேற்பட்ட யாத்ரீகர்கள் இன்னுயிரை இழந்தனர். பலர் காயமடைந்தனர். இதனையடுத்து ஜம்மு காஷ்மீர் அரசு ஸ்ரீ மாதா வைஷ்ணவ் தேவி கோவில் யாத்திரையை நிறுத்தி வைக்கும் முடிவை எடுத்துள்ளது. யாத்ரீகர்களின் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்புக்கு உயர் முன்னுரிமை அளிப்பதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ஸ்ரீ மாதா வைஷ்ணோ தேவி திருக்கோவில் வாரியம் விடுத்துள்ள அறிவிப்பில், அடுத்த அறிவிப்பு வரும் வரை பக்தர்கள் தங்கள் யாத்திரையை ஒத்திவைக்கும்படி கேட்டுக் கொண்டுள்ளது. மூத்த அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து பாதுகாப்பாக யாத்திரையை மேற்கொள்ளும் வகையில் பாதிக்கப்பட்ட மலைப்பகுதியை சீரமைக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மலைப்பாதையில் ஆங்காங்கே சிக்கியுள்ள யாத்ரீகர்களை மீட்கும் பணியை மலை கிராம பகுதியைச் சேர்ந்த மக்கள் தாமாக முன்வந்து மேற்கொண்டிருப்பதாக எமது ஆகாஷ்வாணி ஜம்மு செய்தியாளர் தெரிவிக்கிறார். யாத்ரீகர்கள் தொடர்பு கொள்வதற்கான தொலைபேசி எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆஸ்திரேலியா தடையற்ற வர்த்தகத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் ஐநூறு பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த இறக்குமதி வரியை நீக்குவதாக அறிவித்துள்ளது. கான்பெராவில் இதனை அறிவித்த அந்நாட்டின் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு டான் ஃபாரல், டயர்கள், தொலைக்காட்சி பெட்டிகள், கண்ணாடி கோப்பைகள் போன்றவற்றிற்கு சிறிய அளவில் தேவையற்ற வரிகள் விதிக்கப்பட்டிருந்ததாகவும் இதனை முற்றிலுமாக நீக்குவதாகவும் தெரிவித்தார். நிதியமைச்சர் திரு ஜிம் சால்மர்ஸ் சிறிய வகை வரிகளால் குழப்பங்கள் ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கில் இம்முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். டயர்களுக்கு விதிக்கப்படும் வரியால் ஆண்டுக்கு எண்பதாயிரம் ஆஸ்திரேலிய டாலர்கள் மட்டுமே கிடைத்து வந்ததாகவும் இந்த வரியை முற்றிலுமாக நீக்குவதால் முப்பத்து இரண்டு மில்லியன் டாலர் வர்த்தகம் கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். காய்கறிகள், குளிர்சாதன பெட்டிகள், ரப்பர் போன்றவற்றுக்கு விதிக்கப்பட்டிருந்த வரிகளும் நீக்கப்படுவதாக அவர் கூறினார். அண்மையில் ஆஸ்திரேலிய அரசின் பொருளாதார சீர்திருத்த வட்டமேசை கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டதாகவும் திரு ஜிம் சால்மர்ஸ் தெரிவித்தார். உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பாரிஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பத்தொன்பது, இருபத்தி ஒன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் சீனாவின் ஜி இ வாங்கை வென்றார். இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் த்ருவ் கபிலா தனிஷா கிராஸ்டோ இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் விஷ்ணுவர்தன் தென்கொரியாவின் யாங் ஹான் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஆறு, ஆறு ஒன்று என்ற செட் கணக்கில் சீனாவின் யுகுவான் ஜின் ஜெக்காய் லீ இணையை வென்றது.
தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு மூன்று, ஆறு ஒன்று என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் ஜான் கிளிமாஸை வென்றார். காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஹர்ஜீந்தர் கவுர் வெண்கலப் பதக்கம் வென்றார். தேசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் அனாஹத் சிங் பட்டம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பூட்டான் இடையே வேளாண் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. கத்தார் நாட்டுடன் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை ஊக்குவிப்பது குறித்து அந்நாட்டு வர்த்தக அமைச்சர் டாக்டர் அகமது பின் அல் சயீதுடன் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் விவாதித்தார். இந்தியாவை ஆக்கத்திறன் மையமாக உருவாக்கும் பிரதமரின் தொலைநோக்கு திட்டம் குறித்து தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று மெட்டா நிறுவன அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஆஸ்திரேலியா தடையற்ற வர்த்தகத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் ஐநூறு பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த இறக்குமதி வரியை நீக்கியுள்ளது. உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.